அண்ணா சொன்னார், ஐயா நம்ம தமிழ் மொழியை நம்ம படிப்போம், கோயிலுக்கு போகணும், அம்மாவை அம்மான்னு கூப்பிடணும், அப்பா அப்பான்னு கூப்பிடணும், தாத்தா தாத்தான்னு கூப்பிடணும், மாமாவை மாமா அப்படின்னு கூப்பிடணும், தமிழில் படிங்க, தாய்மொழி தமிழில் படிங்க. அண்ணா சொன்னார், பெரியார் சொன்னார், கலைஞர் சொன்னார், பெரிய பெரிய ஆன்மீக பெருமக்கள் கிருபானந்த வாரியார் போன்றவர்கள், வில்லிபுத்தூர் ராமானுஜார் போன்றவர்கள் எல்லாம் நாங்க மட்டும் சொல்லல, திருவிக்கா சொல்லலையா, மறைமலை அடிகள் சொல்லலையா, மு வரதராசனார் சொல்லலையா, நாங்க மட்டும் தான் சொல்றோம். இப்படி வழி வழியாக சொல்லி இருக்கிறார்கள் தாய்மொழியை தமிழ் படி. அடுத்தது என்ன? ஆங்கிலம் படி. ஏன் ஆங்கிலம் படிக்க சொன்னாங்க? இந்த ஏக இந்தியா ஏக இந்தியான்னு பேசிக்கிறோமே மேடையில், ஏக இந்தியா உருவாக்கணும்னு பிரிட்டிஷ்காரன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே பார்த்தா நாலா இருந்தான். அங்க ஒரு ராஜா இருப்பான், இங்க ஒரு ராஜா இருப்பான், இங்க ஒரு ராஜா இருப்பான். ஆந்திராவில் போனா மூன்று ராஜா இருப்பான். வட இந்தியாவுக்கு போனா இன்னைக்கு இருக்க ஒரு மாநிலத்தில் பத்து பத்து ராஜா இருந்திருக்கிறான். அந்த காலத்துல ராஜஸ்தான்ல போய் கேட்டா ஏழு ராஜா இருந்திருக்கிறாங்க. ஆக இப்படி ராஜா ராஜா என்று வட்டமட்டமாக ஆண்டதை இந்த ரயில்வே பாலம் மாத்திரம் கன்னியாகுமரியிலிருந்து ஸ்ரீநகர் வரைக்கும், அதாவது காஷ்மீர் வரைக்கும் பாதை ரயில்வே பாலத்தை போட்டு அது ஏக இந்தியாவை ஆக்கிய பெருமை பிரிட்டிஷ்காரனுக்கு உண்டு. அது போடலன்னா ஏக இந்தியாவே கிடையாது. நல்லா யோசனை பண்ணுங்க. ரயில்வே ட்ராக் மாத்திரம் போடலன்னா ஏக இந்தியாவே கிடையாது. அவன் தான் நமக்கு ஆங்கிலத்தை சொல்லி கொடுத்தான். காரணம், எங்க ஊருக்கு நீங்க லண்டனுக்கு வரணும்னா நீ இங்கிலீஷ் பேச கத்துக்கியா, அமெரிக்காவுக்கு வரணும்னா இங்கிலீஷ் பேச கத்துக்குங்க, ஜப்பானுக்கு போனா இங்கிலீஷ் பேச கத்துக்குங்க. ஆக உலக நாட்டுக்கு எங்க போனாலும் இங்கிலீஷ்ல தான் பேசணும். இதே நம்முடைய சைதாப்பேட்டை தொகுதியில் இருக்கிறவங்க நம்ம சட்டமன்ற உறுப்பினர் மந்திரி கிட்ட போய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எனக்கு ஒரு இன்ஜினியரிங் சீட்டு எப்படாவது சொல்லி வாங்கி கொடுங்க அப்படின்னு வாங்கி எங்கப்பா போறான் அவன் பையன்? அமெரிக்காவுக்கு போனால் கை நிறைய டாலர் கிடைக்கும், என் பையன் இன்ஜினியராக படித்த சாஃப்ட்வேர் இன்ஜினியராக போனான் அப்படின்னு சொன்னாக்கா, ஆங்கிலம் இருந்தால்தான் பிற நாட்டுக்கு போக முடியும், நம்ம புள்ள கை நிறைய சம்பாதிக்க முடியும், அதன் மூலமாக இந்தியாவுடைய பொருளாதாரம் உயரும். ஆனால் ஆங்கிலம் என்பது இணைப்பு மொழி, தமிழ் என்பது தாய்மொழி என்று வைத்தார்கள். அதனால எல்லாம் போயிருக்கிறான். நீ என்ன சொல்ற? இந்தி படிங்க, இந்தி படிங்க, இந்தி படிங்க. இந்தி படிச்சு என்ன பண்றது? இப்ப நம்மள ஒரு பெரிய மனுஷன் இருக்கிறார், இந்தி படிங்கன்றார் ஒரு இடத்துல. மூணாவது மொழி இந்தி படிங்க. நான் எளிமையாக கேட்கிறேன், இந்தி படிச்சுட்டு என்ன பண்றது? இந்தி படிச்சவன் பூரா பேரும் ராஜஸ்தான்ல இருந்து வந்து எங்க பொதுப்பணித்துறை கட்டடத்துல யாரா அந்த மார்பிள் போட்டுக்கிறான்னு பார்த்தா ராஜஸ்தான் ஹீன்றான். போடுற வேலை என்னன்னா, இந்த பொதுப்பணித்துறை கட்டிடத்துல போறாம இந்த மார்பிள் போட்டுனுக்கிறோம் யாரான்னா ராஜஸ்தான்றான்.
ஆந்திராவுக்கு பக்கத்துல டோல்கேட்ல வேலை செய்யறான். அவன் என்ன விடுறான்னு கேட்டான், நான் பீகாரிக்கேன்றான். பீகார் அவன் ஒண்ணுமானா இந்த ஓயாமராட்ல நிறைய கட்டட வேலை நடக்குது. சென்னை தான் அதுக்கே சாட்சி தமிழ்நாட்டுக்கு. ஓயார்மார் ரோட்ல கட்டட வேலை நடக்குது. அங்க போய் பாருங்க, வேலை செய்யலாம் என்ன ஒரு காரம் பாருங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் பீகார், உத்தரப்பிரதேச. அவன் தான் ஹிந்தி படிச்சுனாச்சே. ஏய், எங்க ஊர்ல இங்கிலீஷ் படித்தான், இணைப்பு மொழி. அவன் அமெரிக்காவிலையும் லண்டன்லையும் ஜப்பான்லையும் அங்க பெரிய சிறந்த விஞ்ஞானியா இருக்கிறான். வேற என்ன பண்றான்? சரி, அப்படிதான் இந்தி படி இந்தி படின்றிய, இந்திய ஆட்சி மொழின்னு சொல்றிய, அதுக்கு என்ன வயசு? இப்ப எங்களுக்கு வயசு நாலாயிரம் ஆண்டு. தொல்காப்பிய நூலத்தை தொட்டு பார்க்கிறவன் இலக்கண நூல் எழுதப்பட்டது நாலாயிரம் ஆண்டு. தொல்காப்பிய நூல் இலக்கணம் முதல் முதலாக எழுதிய தொல்காப்பியர் காலம் நாலாயிரம். நீ சொல்ற இந்தி என்பது ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பதாம் ஆண்டு டெல்லியிலே முகமது துக்ளக் என்றவன் ஆளுகிற பொழுது, அப்பொழுது பிரிகிற மொழி என்கிற ஒரு மொழி, அந்த மொழி என்னடானா அரேபி பாரசீகம் ஆகிய இரண்டு மொழியும் சேர்ந்து பிரிதிகிறதமும் மூன்று சேர்ந்த காரணத்தினால் அதுக்கு பேர் உருது மொழின்னு வச்சிருந்தான். அந்த உருது மொழியை பிற்காலத்தில் அது சமஸ்கிருதமும் பிரிதிகிருதமும் ரெண்டுமும் லல்லுஜிலால் என்பவரால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்தி. அந்த இந்தி மொழிக்கு என்னடா வயசுன்னு கேட்டினா நானூத்தி எண்பது வருஷம் தான் அந்த இந்தி மொழிக்கு வயசு. நாலாயிரம் ஆண்டு எங்களுடைய தமிழ் மொழிக்கு வரலாறு இருக்கிறது. ஆக நாலாயிரத்தி நாலாயிரம் ஆண்டு இருக்கிற தமிழ் மொழி இந்த இந்தியாவை ஆள வேண்டுமா? நானூத்தி எண்பதே ஆண்டுகளை கொண்டிருக்கிற இந்தி மொழி ஆளணுமா? அதை விட என்ன தெரியுமாயா, இந்த வருஷம் நிதிநிலை அறிக்கை வாசிக்கிற பொழுது நம்ம தமிழ்நாட்டு மாண்புமிகு நம்ம தமிழ்நாட்டு அன்பு சகோதரி நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் திருக்குறள்ல சொல்லிட்டு நிதிநிலையை அறிக்கிறாங்களாம். திருக்குறள் என்ன இந்தியில இருக்குது? ஆக உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு தமிழ் தேவைப்படுகிறது. அதை விட இந்தியாவுடைய பிரதமராக இருக்கிற மாண்புமிகு மாண்புமிகு பிரதம அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிற பொழுது என்ன சொல்றார்? வணக்கம் வணக்கம் நன்றி என்றார். அது என்ன தமிழ்ல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதை வணக்கன்றதையும் நன்றின்றதையும் ஹிந்தியில தான் எழுதினாதையும் படிக்கிறார்.
அமெரிக்காவுக்கு போறார், ஐநாவுக்கு போறார். பிரதமர் பெருமையா சொல்றார், திருக்குறள் நான் படிக்கிறேன். காசியிலே தமிழ் சங்கத்தை உருவாக்கி விட்டோம். அதை விட ஒரு படி மேலே சொல்லுகிறார், தமிழ் மொழி என்பது செம்மொழி, பழமையான மொழி, ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கத்தில் இருக்கிற சிலோன்ல பார்த்தீங்கன்னா இரண்டாவது மொழி தமிழ். நம்ம உலக உலகம் சுற்ற வாலிபன் தான் போய் மலேசியாவுக்கு போய் வந்தார். அங்க பார்த்தீங்கன்னா அரசு மொழி ரெண்டாவது மொழி தமிழ். சிங்கப்பூர்ல ரெண்டாவது மொழி தமிழ். ஜெர்மனுக்கு போங்க, ஜெர்மன் இருக்கிற தொழிற்சாலை, நம்ம சொல்றோமே பென்ஸ் வண்டி பென்ஸ் ஒன்றுன்றோமே, அந்த தொழிற்சாலை இருப்பது ஜெர்மன்ல. அந்த ஜெர்மன் தொழிற்சாலையில தமிழ்ல எழுதி வச்சிருக்கிறான் போர்டு பெயர் பலகை. உலகத்தில் ஏறத்தாழ நாற்பத்தி மூணு நாட்டுல தமிழ்ல எழுதப்பட்டிருக்கிறது. பல நாடுகளிலே கிறிஸ்துவ ஆலயங்களிலே திருப்பலி என்பதை தமிழிலே ஓதுகிறார்கள். வெளிநாட்டெல்லாம் தமிழிலே ஓதுகிறார்கள், தமிழ் இருக்கிறார். அந்த தமிழ் தான் எங்களுக்கு பிடிக்கும் என்று சொல்லுகிற, தமிழ்தான் பழமையான தமிழ் என்று சொல்லுகிற. இன்னும் சொல்ல போனால் நேற்றைய முன்தினம் உள்ளாட்சித்துறை உள்துறை அமைச்சர் அவர்கள் கோவை மண்ணுக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு ஆன்மீக கடனை ஆற்றுவதற்காக. அவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், ஆனால் எனக்கு வரவில்லை வரவில்லை. நான் கேட்கிறேன், இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக தமிழை ஆக்கிடுங்க, நீங்க ஒரே வருஷத்துல படிக்க கத்துக்கலாம் இல்லவே, உங்களுக்கு தான் பிடிக்குமே. பிரதமருக்கு தமிழ் பிடிக்குது, உள்துறை அமைச்சர் அதுக்கு அடுத்தபடியா பவர்ஃபுல், அவருக்கு பிடிக்குது. நாட்டுடைய நிதி நிலை அறிக்கிற நம்முடைய அன்பிற்குரிய மாண்புமிகு சகோதரி நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ் பிடிக்கிறது. அப்புறம் என்னப்பா இவ்வளவு தமிழ் பிடிக்கிற பொழுது தமிழை ஆட்சி மொழி ஆக்கிவிட்டு இந்த இந்தியாவுக்கே ஆட்சி மொழி தமிழ் என்று சொல்ல வேண்டுமே தவிர அப்புறம் எங்க மூணாவது மொழி இந்தி படிக்க வரீங்க? நான் ஒன்ன சொல்றேன், தமிழ்நாட்டுடைய இந்த தமிழை காப்பாற்றுவதற்காக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, என் தலைவர் கலைஞர், நான் எதை இழக்க தயாராக இருக்கிறேன், நான் தமிழை ஏற்க மாட்டேன் என்று இன்றைக்கு சங்கநாதன் இட்டுக் கொண்டிருக்கிற என் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அருமை தளபதியார் அவர்கள். அதை விட ஒரு படி அதிகமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சென்ற ஆண்டு சேலத்திலே நடைபெற்ற இளைஞருடைய மாநாட்டிலே, அந்த இளைஞரின் மாநாட்டை முடித்து வைக்கிற பொழுது மாநாட்டுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கிற திராவிட இயக்கத்தோட ஐந்தாம் தலைமுறையாக வர இருக்கிற என்னுடைய அருமை தம்பி மாண்புமிகு இளவல் Udhayanidhi Stalin அவர்கள் சொன்னார்கள், தமிழுக்கு ஒன்று தீங்கு நேரும் என்று சொன்னால் இந்த இளைஞரணி பட்டாலும் நாங்கள் எதையும் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று பிரகடனப்படுத்தினார்.
அப்படிப்பட்ட தமிழ் ஏன் இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஆகக்கூடாது? அதனால் சொல்லுகிறேன், இங்கே சொன்னாரே, அந்த உடனேயே நாம் உறுதிமொழி எடுப்போம் என்று சொல்லி இங்கே ஒரு உறுதிமொழி எடுத்தார்கள் பார். அந்த உறுதிமொழியுடைய சூட்சம் வேறொன்றுமல்ல அருமை நண்பர்களே, தமிழ்நாட்டு உரிமையை எந்த காலத்திலும் யாரும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற அந்த அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை பற்றி நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சோவியத் சோவியத் இந்தியாவினுடைய அவருடைய அதிபராக இருந்தவர் ஜோசப் ஸ்டாலின் அவர். அந்த ஜோசப் ஸ்டாலின் தான் சொன்னார், ஒரு நாடு என்று சொன்னால் அதற்கு ஒரு மொழி தேவை என்றார். ஒரு நாடு என்று சொன்னால் அதற்கு ஒரு மொழி தேவை. அந்த மொழிதான் பண்பாட்டை உருவாக்கும், அந்த பண்பாட்டினுடைய அடையாளம் தான் மக்கள் என்று சொன்னார். இதைதான் சொன்னார். ஆக மொழிதான் பண்பாட்டினுடைய அடையாளம், அது நாட்டுக்கு ஒரு மொழி தேவை என்று சொன்னார். அதனால் அவரை சொன்னார்கள் சோவியத்தினுடைய இரும்பு மனிதர் ஸ்டாலின் என்று சொன்னார்கள். இதே சைதாப்பேட்டை தொகுதியிலே இரண்டு மாதத்துக்கு முன்னால் நம்முடைய கல்வித்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இந்த தொகுதியில் நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்களை முன்னே வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், தமிழனுடைய வரலாறு என்பது நாலாயிரம் ஆண்டு அல்ல. தமிழன் இரும்பை கண்டுபிடித்திருக்கிறான், இரும்பை காய்ச்சி வாளாக செய்திருக்கிறான், இரும்பை காய்ச்சி பல உலோகத்தை செய்திருக்கிறான். அதை பகுப்பாய்வு வெளிநாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பகுப்பாய்வு செய்த பொழுது அவருடைய ஆண்டு என்பது ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டு, ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டு என்று சொல்லிவிட்டு சொன்னார். ஆக தமிழனுடைய வரலாறு என்பது இரும்பு காலம் என்பது ஐயாயிரத்தி முன்னூறு. நான் இப்பொழுது சொல்கிறேன், நாட்டினுடைய மொழியை காப்பாற்ற வேண்டும், அதுதான் அடையாளம் என்று ஜோசப் ஸ்டாலின் எப்படி இரும்பு மனிதன் என்று சொன்னார்களோ, இந்த இரும்பு காலத்தை தமிழ்நாட்டுக்கு அறிவித்த இந்த மொழிக்காக தன்னை எதையும் இறக்க தயார் என்று போராடி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டுடைய இரும்பு மனிதன் தான் தமிழ்நாட்டுடைய மு க ஸ்டாலின். எனவே அந்த மு க ஸ்டாலின் என்கிற தமிழ்நாட்டு இரும்பு மனிதனுக்கு பின்னால் நாம் அத்தனை பேரும் அணிவகுப்போம். அவர் நூறாண்டு காலம் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் பாதுகாவலாக இருந்திட வேண்டும் என்று கேட்டு, அண்ணன் மு க ஸ்டாலின் வாழ்க, அண்ணன் மு க ஸ்டாலின் வாழ்க, அண்ணன் மு க ஸ்டாலின் வாழ்க. நன்றி, வணக்கம்.